என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது, யூத கோத்திரத்து சிங்கத்துக்கே உரியது. போன செய்தியில பாடுகள் நம்மளை மகிமைக்கு தயார்படுத்துது அப்படின்றத பார்த்தோம். பாடுகள் நம்மளை உருவாக்குது அப்படின்றத பார்த்தோம். இந்த செய்தியில அதோட தொடர்ச்சியா பாடுகள் நம்மளை ஆளுகைக்கு தயார்படுத்துது அப்படின்றத பார்ப்போம். பாடுகளை நம்ம கடக்கும்போது என்ன செய்யணும், அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அங்கே எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். எவன் ஒருத்தன் பாடுகள் இல்லை அப்படின்னு வாழ்க்கையில சொல்றானோ அவனை கர்த்தர் உருவாக்கலை அப்படின்னு அவன் சொல்றான்னு அர்த்தம். எவன் ஒருத்தன் பாடுகள் இல்லைன்னு வாழ்க்கையில சொல்றானோ அவனை கர்த்தர் மகிமைக்கு தயார்படுத்தலை அப்படின்னு அவன் சொல்றான்னு அர்த்தம். எவன் ஒருத்தன் வாழ்க்கையில பாடுகள் இல்லைன்னு சொல்றானோ அவனை கர்த்தர் ஆளுகைக்கு தயார்படுத்தலை அப்படின்னு அவன் சொல்றான்னு அர்த்தம். எவன் வாழ்க்கையில பாடுகள் இருக்கோ அவன் வாழ்க்கையில கர்த்தர் மகிமையையும் உருவாக்குதலை வச்சிருக்கிறாரு, அவனை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. அடுத்து அவனை ஆளுகைக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு, மகிமைக்கு ஆளுகைக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதனால புடமிடுறாரு, உருவாக்குறாரு, அதனால பாடுகளை அனுமதிக்கிறாரு. பாடுகளை நீங்க வாழ்க்கையில சந்திச்சீங்கன்னா ஆண்டவரை தேவனா ஏற்றுக்கொண்டு, கிறிஸ்துவ இரட்சகரா ஏற்றுக்கொண்டு, கிறிஸ்துவுக்குள்ள அனுபவிக்கிற பாடுகள் உங்களை மகிமைக்கு ஆளுகைக்கு தயார்படுத்தும், உங்களை உருவாக்கும் அப்படின்ற நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாடுகள் மகிமைக்கான அடையாளம், ஆளுகைக்கான அடையாளம், உங்களை உருவாக்குறதுக்கான அடையாளம். ஒருத்தன் வாழ்க்கையில கேரக்டர்ல சேஞ்சஸே இல்லை, ஒருத்தன் வாழ்க்கையில மகிமை இல்லை, ஆளுகை இல்லை, அவன் வாழ்க்கையில பாடுகள் இல்லை, அவன் வாழ்க்கையில கிறிஸ்து இல்லை, அதனால இதெல்லாம் இல்லை. உங்க வாழ்க்கையில கிறிஸ்து இருக்கிறாரு, உங்க வாழ்க்கையில பாடுகள் இருக்கு அப்படின்னா இன்னொன்னு நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு மகிமை இருக்கு, ஆளுகை இருக்கு, கர்த்தர் அதுக்கு உங்களை தயார்படுத்துறாரு, அதனால பாடுகளை அனுமதிச்சு உங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. இது பாடுகள் மகிமைக்கான ஆளுகைக்கான அடையாளம். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. பாடுகளை நீங்க சந்திக்கும் போது சம் கைண்ட் ஆஃப் ஹீட் உங்க லைஃப் ஜேர்னியில் ஜென்ரேட் ஆகும். சம் கைண்ட் ஆஃப் ப்ரெஷர் உங்க லைஃப் ஜேர்னியில், லைஃப் லைனில் ஜென்ரேட் ஆகும். இந்த ப்ரெஷரும் ஹீட்டும் எங்கேருந்து வந்துச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஒரு அழுத்தம் உங்கள் சூழ்நிலைகளில், சுச்சுவேஷனில், உங்கள் சர்க்கம்ஸ்டன்சஸில் ஜென்ரேட் ஆகும். அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். பாடுகளை ஒருவேளை கடந்துக்கிட்டு இருக்க ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஹீட்டையும் ப்ரெஷரையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன செய்யணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும்னா, இந்த பாடுகளை கடந்து போகிறதுக்கு எனக்கு பலனை தாங்க ஆண்டவரே, எனக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே, எனக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இங்கே எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் ஆண்டவரோட துணையையும் அவரோட தயவையும் அவரோட உதவியையும் நாடணும்.
இதுக்கு நடுவில் நின்றுட்டு நீங்கள் நிலச்சி நின்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிமை, ஆளுகை, கேரக்டரில் பக்காவாக அவங்கள உருவாக்கி கொண்டு போய் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிடுவார். மகிமையிலையும் ஆளுகையிலையும். 2 தீமோத்தேயு 2:12 வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவரோட கூட நாம் பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார் அப்படின்னு வசனம் சொல்லுது. பல பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் எங்கள் பாட்டன் பூட்டன் எல்லாம் பரம்பரை கிறிஸ்தவனுங்க தான், எங்கள் அம்மா அப்பா எல்லாம் கிறிஸ்தவங்க தான், நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு போகிறதில்ல, ஆண்டவரை தேடுறதில்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்க முடியும். ஊழியர்கள் சரியில்லை, விசுவாசி சரியில்லை, அதனால நான் ஆலயத்துக்கு போகிறதில்ல, சர்ச்சுக்கு போகிறதில்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சரியில்லாத ஊழியர்களை சந்திக்கிறது இல்லையா? நம்ம விசுவாசிகளை சந்திக்கிறது இல்லையா? அதுக்காக கர்த்தர் என்ன பண்ணாரு? கடவுளே இல்லை அப்படின்னு ஆண்டவரே மறுதளிச்சுட்டு ஓடி போயிடுறானுங்க. அந்நிய தேவர்களை சேவிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க வெளியே போய். இந்த குரூப்பு தான் நாம் அவரை மறுதளித்தால் மறுதளிக்கிற குரூப்பு. பேதுரு மறுதளிச்சான், உதட்டுல இருந்து மறுதளிச்சான். லூசிபர் மறுதளிச்சான், இருதயத்திலிருந்து மறுதளிச்சான். லூசிபர் ரிஜெக்டட், பேதுரு செலக்டட். திரும்ப அவனை சேர்த்துக்கலையா ஆண்டவர்? சேர்த்துக்கிட்டாரு. அப்ப இந்த ஹீட்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியாம, லைஃப் ஜேர்னில வர்ற ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ண முடியாம வெளியே ஓடி போன கிறிஸ்தவனுங்க எத்தனையோ பேர் இருக்கானுங்க. அவனுங்க உன்னை புரிஞ்சுக்கல. என்ன புரிஞ்சுக்கலன்னா, கர்த்தர் அவனை உருவாக்குறாரு, மகிமைக்கு ஆளுகைக்கு தயார்படுத்துறாரு அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கல. இந்த ஹீட் வந்து நம்மளை கொன்றுமோ, ஆமா இந்த ப்ரெஷர் நம்மளை நசிக்கிருமோ, இந்த ப்ரெஷர் நம்மளை அழிச்சிருமோன்னு பயம். அதனால அவன் ஓடி போயிட்டான் வெளியே. குருட்டு பயலா உட்காந்து அந்நிய தேவர்களை சேவிச்சுக்கிட்டு இருக்கிறான். குருடனோட குருடனா கண்ணு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். மெய்யான கடவுள் ஆண்டவர்னு தெரியும், பல பேருக்கு தெரியும், அந்நிய தேவர்களை சேவிக்கிற பல ஆட்களுக்கு தெரியும் கர்த்தர் தான் தேவன்னு. நம்ம அண்ணனுங்கள்ல பல பேருக்கு கர்த்தர் தான் தேவன்னு தெரியும். ஏன் உள்ள வரமாட்டான்னா, இந்த ஹீட்டையும் ப்ரெஷரையும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது, இங்க நம்மளால நிலைச்சு நிக்க முடியாது, இதை நம்மளால ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு தன்னைத்தானே லோ செல்ஃப் எஸ்டீம் பண்ணிக்கிறான், தன்னைத்தானே குறைச்சு மதிப்பிட்டுக்கிறான். கர்த்தர் நம்மளை படைச்சிருக்கிறாரு, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, கெப்பாசிட்டி என்ன, நம்மளோட பொட்டன்ஷியல் என்ன, நம்மளால என்ன முடியும், நம்மளோட அபிலிட்டி என்னன்னு நம்மளை படைச்சவருக்கு தெரியும். ஒரு வாட்சை தயாரிச்சவனுக்கு தெரியும் அதுல என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதுல வாட்டர் ப்ரூஃப் இருக்கா இல்லையா, அதோட பேட்டரி லைஃப் எத்தனை நாள் இருக்கும், எல்லாம் அவனுக்கு தான் தெரியும். அப்ப நம்மளை தயாரிச்ச ஆண்டவருக்கு தெரியாதா?
நம்மளுக்குள்ள என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு, என்ன பொட்டன்ஷியல், என்ன கெப்பாசிட்டி இருக்கு, நம்மளால எவ்வளோ ப்ரெஷரை தாங்க முடியும், எவ்வளோ ஹீட்டை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும், இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாதா? அந்த அளவு ஹீட்டை மட்டும்தான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அனுமதிப்பாரு. நம்ம எந்த அளவு ப்ரெஷரை தாங்க முடியுமோ அந்த அளவு ப்ரெஷரை மட்டும்தான் அனுமதிப்பாரு. தங்கம் எவ்வளோ ஹீட்டை தாங்கும், எவ்வளோ ப்ரெஷரை தாங்கும்னு பார்த்து தான் அந்த ப்ரெஷரையும் ஹீட்டையும் மட்டும்தான் போடுவான். தங்கத்தை செய்கிறவன் இப்படி பார்த்து பார்த்து செஞ்சான்னா, உங்களை உருவாக்குன ஆண்டவர் உங்க கேரக்டரை எவ்வளோ பார்த்து பார்த்து சேஞ்ச் பண்ண மாட்டாரு, உங்களை எப்படியெல்லாம் உருவாக்க மாட்டாரு. கர்த்தர் வந்து உங்களுக்கு ஹீட்டையும் ப்ரெஷரையும் லைஃப்ல கொடுக்குறாருன்னா உங்களை அழிக்கிறதுக்காக கொடுக்கல, உங்களை மகிமைக்கும் ஆளுகைக்கும் தயார்படுத்துறதுக்காக அதை அனுமதிச்சிருக்கிறாரு. அதை உங்களை அழிக்கிறதுக்காக கொளுத்தப்பட்ட தீ இல்லை, உங்களோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் வெர்ஷனை வெளியே கொண்டு வர்றதுக்காக கொளுத்தப்பட்ட தீ. உங்களை நசுக்கிறதுக்காக அனுமதிக்கப்பட்ட ப்ரெஷர் அது இல்லை. உங்களுக்கு வேற உருவம், மகிமையான உருவம், உங்களை அப்டேட் பண்றதுக்கான கொடுக்கப்பட்ட ப்ரெஷர், உங்களோட ஷேப்பையே சேஞ்ச் பண்றதுக்காக, உங்க கேரக்டரையே கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்றதுக்காக, உங்களுக்குள்ள தேவ சாயலை போடுறதுக்காக அனுமதிக்கப்பட்ட ப்ரெஷர் அது, ஹீட் அது. இதை புரிஞ்சிக்காம எத்தனையோ பேர் கர்த்தர்லாம் கடவுளே இல்லை, கர்த்தர் தேவனே இல்லை அப்படின்னு மறுதளிச்சுட்டு எத்தனையோ பேர் ஓடிட்டான். அந்த குரூப் தான். நாம் அவரை மறுதளித்தால் அவரும் நம்மை மறுதளிப்பார். நம்ம இந்த ஹீட்டையும் ப்ரெஷரையும் ஃபேஸ் பண்ணும்போது இதை தாண்டி போகிறதுக்கு தேவையான பலம், ஞானம், உங்கள் உதவி வேணும் ஆண்டவரே. நீங்கள் என்னோட தான் இருக்கிறீங்க இந்த இக்கட்டான சூழ்நிலையில. இதை இன்னும் 1000 மடங்கு கோடி மடங்கு நீங்கள் என்னோட தான் இருக்கிறீங்கன்றத காட்டு காட்டுன்னு காட்டுங்க ஆண்டவரே. இது அதுக்கான டைம். என்னை நடத்துங்க ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க. இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு கர்த்தர் நீங்க பரிசுத்த ஆவியானவர் நடத்துங்க ஆண்டவரேன்னு அவரோட உதவியையும் துணையும் கேட்டு இந்த பாடுகளை கடந்து வரணும். ஒருவேளை பாஸ்டில் கடந்த காலத்துல நீங்க பாடுகளை சந்திச்ச ஆளா இருக்கலாம், இல்ல ஒருவேளை நிகழ்காலத்துல சந்திச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்ல ஒருவேளை எதிர்காலத்துல சந்திக்க போற ஆளா இருக்கலாம். பாடுகளை சந்திச்சீங்கன்னா ஆண்டவரோட துணையும் தயவையும் ஜெபம் பண்ணி கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதை கடந்து வர்றதுக்கு தேவையான எல்லா பலத்தையும் ஞானத்தையும் தைரியத்தையும் அவர் கொடுப்பாரு. கொடுத்து உங்களை மகிமையில ஆளுகையிலும் கொண்டு வந்து நிப்பாட்டுவாரு. இங்க மட்டுமே மகிமை ஆளுகை முடிய போற விஷயம் கிடையாது, மறுமையிலே அது தொடரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சித்தத்துக்கு தகுந்தாப்புல, உங்களோட கிரியைக்கு தகுந்தாப்புல ஆளுகை மகிமையில நித்திய நித்தியமா அங்கேயும் தொடரும். அங்க ஒரு பதவி, அங்க ஒரு அதிகாரம்.
அங்க ஒரு மகிமை. அதுக்கெல்லாம் கர்த்தர் இங்க பாடுகள் வழியா இன்னைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. இங்க உள்ள மகிமைக்கு மட்டும் இல்லை, இங்க உள்ள ஆளுகைக்கு மட்டும் இல்லை, அங்கேயும் நித்திய நித்தியமா தொடரப்போகுது. அதைத்தான் 2 தீமோத்தேயுல நாம் அவரோட கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். அவர் பாடுகளை சகித்தாரு, ஊழியம் செஞ்சாரு, இன்னைக்கு ஆளுகை செய்யறாரு. அதே வழியில தான் நம்ம இருக்கோம். பாடுகளை சகிச்சு நிலச்சு நின்னுட்டோம்னா நம்மளும் ஆளுகை செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். பயப்படாதீங்க. உங்க தலைக்கு மேல நீங்க ஹேண்டில் பண்ண முடியாத ப்ரெஷரை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதிக்க போறதில்ல. நீங்க ஃபேஸ் பண்ண முடியாத அளவு ஹீட்டை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதிக்க போறதில்ல. என்ன லெவல் நீங்க தாங்குவீங்கன்னு தெரியும். அந்த லெவல்ல உங்களுக்கு அனுமதிச்சு உங்களை கொண்டு போய் பக்காவா உருவாக்கி ஆளுகையிலே மகிமையிலையும் கர்த்தர் நிப்பாட்ட போறாரு. அதுக்கு பாடுகளை அனுமதிக்கிறாரு. அதை கிராஸ் பண்றதுக்கு தேவையான பலம், ஞானம், தைரியம் எல்லாத்தையும் கேட்டு அவரோட துணையோட அதை கிராஸ் பண்ணுங்க. மகிமைக்கும் ஆளுகைக்கும் நீங்க ரொம்ப ஈஸியா கடந்து வந்துருவீங்க. Thank you for வாட்சிங். God bless you all.